எங்கே பயணம், எங்கே பயணம்?
வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இப்போ நவ நரசிம்மர் கோயில்களை பார்த்துட்டு வரோம். இந்த நவ நரசிம்மர் கோவில்கள் மதுரையை ஆண்ட நாயுடு மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இவங்க ஆந்திர மாநிலத்தில் அகோபிலம் அப்படிங்கிற இடத்துல நரசிம்மருக்கு ஒம்பது கோவில் இருக்குது. அதுதான் நவ நரசிம்மர் கோவில்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆந்திராவில் அகோபிலத்தில் இருக்க நரசிம்மர் கோவில் மாதிரியே பதினஞ்சாம் நூற்றாண்டில் இங்கே ஆண்ட நாயுடு மன்னர்கள் இந்த திண்டுக்கல்லை சுற்றிலும் ஒம்பது நரசிம்மர் கோயிலை கட்டுறாங்க. அந்த கோயிலில் பார்த்துட்டு வரோம். இப்போ இது வரைக்கும் ரெண்டு கோயிலை பார்த்துருக்குறோம், நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது மூணாவது கோவில். இது எங்கே இருக்குன்னா அம்மையநாயக்கனூரில் இருக்குது. இந்த அம்மையநாயக்கனூர் திண்டுக்கல்லேருந்து மதுரை செல்லும் வழியில் கொடரோடு தாண்டினோன்னே இருக்குது. அந்த அம்மையநாயக்கன் பஸ் ஸ்டாப் கிட்டேயே இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தோம்னா, கருவறையில் சிவலிங்கமும் நரசிம்மரும் சேர்ந்து காட்சி தராங்க. சிவனும் ஹரியும் சேர்ந்து காட்சி தர ஒரு கோவில் அந்த கோவில் இருக்குது. சிவன், நரசிம்மர், ஸ்ரீதேவி, பூமாதேவி சகிதமாக இந்த கருவறையில் இருக்காங்க. இது இந்த கோவிலுக்கான ஒரு தனி சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த கோவில் ரொம்ப நீண்ட காலமாக, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோவில் வந்து ரொம்ப பாழடைஞ்சு கடந்துட்டு இருந்தது. அதிக கவனிப்பார் இல்லாமல் இருந்தது. சமீபத்தில் தான் இந்த கோவிலை புனரமைச்சு கும்பாபிஷேகம்லாம் நடந்தது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் அந்த கோவில் தற்போது நல்ல பொலிவோடு இருக்குது. நல்லா சுத்தமாக அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. தரிசன நேரம்னு பார்த்தோம்னா காலையில் ஏழு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் தரிசன நேரம் இருக்குது. ஈவினிங் அதே மாதிரி ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் இங்கே நட திறந்துருக்கு. ஒரு விசேஷ தினங்களில் இது முன்ன பின்ன மாறுபடலாம். இந்த கோவிலுக்கு பேர் கதலி நரசிங்க பெருமாள். கதலி நரசிங்க பெருமாள்னா கதலினா வாழை பழம்னு அர்த்தம். முன்பு இது வாழை தோட்டமாக இருந்திருக்கு. அதுக்கு நடுவில் அந்த கோவில் இருந்திருக்கு. அதனால் கதலி நரசிங்க பெருமாள் அப்படின்னு பேர் இதுக்கு வந்திருக்கு. இது இந்த கோவிலோட இந்த குளத்தை பார்க்குறோம். குளத்துக்கு நடுவில் மண்டபம் இருக்குது. ஒரு அழகிய வேலைப்பாடுகளோட இந்த மண்டபம் இருக்குது. கோவிலை புனரமைச்சிட்டாங்க. இன்னும் இந்த குளத்தை வந்து புனரமைக்காம தான் இருக்குது. இதெல்லாம் புனர் புனரமைச்சு இதில் நீர்நிலைகள்லாம் இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக அந்த கோவில் காட்சி தரும். இந்த கோவிலோட முன்புறத்தெல்லாம் பார்த்தோம்னா மீனாட்சி அம்மன் கோவிலோட அமைப்பு மாதிரியே, அந்த பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் மாதிரியே இந்த கோவிலோட அமைப்புலாம் இருக்குது. உள்ளுக்குள்ள நுழைஞ்சோடனே கொடிமரம், கொடிமரத்தை வணங்கிட்டு போனோம்னா அங்கே ரைட் சைடு பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயரை வணங்கிட்டு போனோம்னா ஆழ்வார்களுக்கு ஒரு சன்னதி இருக்குது. பன்னெண்டு ஆழ்வார்கள் சிலையும் உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஆழ்வார்களை வணங்கிட்டு போனோம்னா தாயார் சன்னதி இருக்குது. கமலவள்ளி தாயார். தாயாரை தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி போனோம்னா சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அந்த சக்கரத்தாழ்வார் அந்த கோயிலோட அமை அந்த சன்னதி அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா ஒரு தேர் வடிவில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு அந்த தேர்க்கன் சக்கரங்கள்லாம் ரொம்ப நுட்பமாக அந்த இடத்துல செஞ்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. துளசி மாடம் இருக்குது. துளசி மாடத்தை வணங்கிட்டு வந்தோம்னா நவக்கிரகம் இருக்குது. ந ந பொதுவாக பெருமாள் கோயில்களில் நவக்கிரகம் பார்க்குறது அரிது. இப்போ எல்லா பெருமாள் கோயில்கள்லேயும் நவக்கிரகத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான் நான் நினைக்கிறேன். நவக்கிரக வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பெருமாள் தரிசிக்க இப்போ உள்ளே வரலாம். உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா நந்தி இருக்குது. ஏன்னா அங்கே கருவறையில் சிவன் இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயே வந்து நந்தி இருக்கார். அங்கே நந்தி, நந்தியை சுற்றிலும் நாக தேவதைகள் சிலையெல்லாம் இருக்குது. அதை வணங்கிட்டு அங்கே உள்ளே போனோம்னா அங்கே மூ மூலவர் இதில் நரசிம்மர், ஸ்ரீதேவி, பூதேவி, இத்தோட சிவலிங்கமும் அங்கே இருக்குது. சிவபெருமானும் காட்சி தராரு. நாங்கள் போன அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரம் நரசிங்க பெருமாளுக்கான ஒரு அவர் பிறந்த நட்சத்திரம் அது. அதாவது பிறந்தன்னு சொல்லக்கூடாது, அவர் அவதரித்த ஒரு நட்சத்திரம் அது. அந்த அவதரித்த நட்சத்திரத்தில் அன்னைக்கு நாங்கள் அந்த நரசிங்க பெருமாள் தரிசனம் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
எங்கள் கடந்த மூணு கோயிலுமே ரொம்ப அற்புதமாக நாங்கள் தரிசனம் பண்ணோம். இந்த ஒன்பது நரசிம்மர் கோயில்கள் இருக்கிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பெரிய ஒரு ஆட்சிக்குட்பட்ட பெரிய மன்னர்கள்லாம் ஆண்ட பகுதியாக தான் அது இருந்திருக்கு. அந்த மன்னர்கள் காலமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு போனதுக்கப்புறம் கூட அது ஜமீனோட கண்ட்ரோல்லாம் இருந்திருக்கு.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
இந்த அம்மை நாயக்கனுங்கிறது ஒரு ஜமீன் கண்ட்ரோலில் இருந்த ஒரு பகுதி இது. நரசிம்மர் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் அவதாரம், ஒரு பிளானிங்கே இல்லாமல் வந்த ஒரு அவதாரம்னு சொல்லலாம்.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
மற்ற அவதாரத்துக்கெல்லாம் கூட ஒரு பிளானிங் இருந்தது. இது ஒரு பிளானிங் இல்லாமல் பக்தன் கூப்பிட்டானே அப்படின்றக்காண்டி உடனே அவதாரம் எடுத்தார். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே வரக்கூடிய ஒரு கடவுளாக நரசிம்மர் இருக்கார்.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
இந்த ஒன்பது நரசிம்மர்களை த நம்ம தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு நல்ல ஒரு திருப்பமும் முன்னேற்றமும் வேண்டுதல்களும் நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
நானும் நம்புகிறேன். நம்ம இதோட மூணு கோயில்களில் பார்த்துருக்குறோம். இன்னும் வரும் ஒவ்வொரு வாரமும் மீதி இருக்கிற கோயிலெலாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முதல்ல போட்ட ரெண்டு வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களை இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள். யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம்.
नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि।
நன்றி, வணக்கம்.